தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக ஆட்சியை கலைத்த காங்கிரஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்றைய தினம் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியா கூட்டணியில் காங்கிரசும் திமுகவும் ஒட்டி உறவாடி கொண்டிருக்கின்றன. திமுக நடத்துகின்ற இந்த அராஜக ஆட்சிக்கு காங்கிரஸ் ஒத்து ஊதி கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு காங்கிரஸ் முட்டு போட்டு முட்டு கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். திமுகவின் கூட்டணி கட்சியாக காங்கிரஸ் இருப்பதால் தோழமையோடு நடந்து கொள்கிறது, எதிர்க்கட்சியாக செயல்படவில்லை. மேலும் திமுக செய்கின்ற அனைத்து ஊழல்களுக்கும் காங்கிரஸில் ஒரு பங்கு உள்ளது. ஆனால் இதே திமுக ஆட்சியை இரண்டு முறை காங்கிரஸ் கட்சி கலைத்தது என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது தமிழகத்தில் ஆட்சி செய்த கருணாநிதி ஆட்சியை விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்த ஆட்சி என்று கூறி ஊழலுக்காக கருணாநிதி ஆட்சியை இந்திரா காந்தி கலைத்தார். இந்தியாவிலே ஊழலுக்காக ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்று சொன்னால் அது கருணாநிதி ஆட்சி, திமுக ஆட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு உதவி செய்ததாக கூறி காங்கிரஸ் அப்பொழுது பிரதமராக இருந்த சந்திரசேகர் மூலமாக ஆட்சியை கலைத்தது. சந்திரசேகர் கட்சிக்கு காங்கிரஸ் கட்சி தான் ஆதரவு கொடுத்தது. காங்கிரஸ் சந்திரசேகருக்கு நாற்பது எம்பிக்கள் தான் இருந்தனர். காங்கிரசுக்கு நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருந்தனர். காங்கிரஸ் தயவால் ஆட்சியில் அமர்ந்த சந்திரசேகர் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜீவ்காந்தி பேச்சை கேட்டு திமுகவை கலைத்தார், திமுக ஆட்சியை கலைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சியை கலைத்தார். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆகிய இரண்டு ஆண்டுகளிலும் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. திமுக ஆட்சி இரண்டு முறை கலைக்கப்பட்டது. திமுக ஆட்சி இரண்டு முறையும் கலைத்தது காங்கிரஸ் அரசாங்கம் என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காங்கிரஸ் கட்சியோடு தான் இவங்க ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்காங்க, ஏன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் காங்கிரஸ்காரன் உங்கள் ஆட்சியை கலைச்சதே காங்கிரஸ்காரன் தான்டா. அவனை போய் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவனை போய் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ உங்கள் ஆட்சியே வந்து ஊழல் ஆட்சி, தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் வழங்கிய ஆட்சி அப்படின்னு சொன்னதே காங்கிரஸ்காரங்க தான். அந்த காங்கிரஸை போய் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வெக்கக்கேடு.